விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ புனாம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கருப்பனசாமி அங்காள பரமேஸ்வரி பபாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரை நவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் இதனை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க இயற்கையாகவே அறிமை அறிவு கூர்மை உடையவர்களாகவும் சிலந்த வித்தைகளை வித்தைகளை கற்று அதன் மூலயமாக சம்பாதிக்கக்கூடிய திறனை பெற்றவர்கள் இந்த கன்னிராசிக்காரங்க இந்த கன்னிராசிக்காரங்க எந்த இடத்துல எப்படி பேசணும் யார்கிட்ட என்ன பேசணும் யார்கிட்ட எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரியக்கூடியவங்க இந்த மூணு வருட காலங்களில் உங்களுடைய மனசில் அத்தனை சங்கடம் பிரச்சனை அவமான ப்ரா ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறதுலாம் பம்பு வழக்கு இல்லை உறவினர்களால் சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வந்திருக்கும் நண்பராக இருக்கும் போதோ உறவினராக இருக்கும் போதோ அவங்களால சில பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக நடந்திருக்கும் சில பேர் யாரை நம்பலாம் நம்ப கூடாதுங்கிற நிலைமைக்கும் வந்திருப்போம் அப்படிப்பட்ட அந்த கனிராசி வந்து சிறந்த தீர்வுகளை நோக்கி இப்போ கால எடுத்து வைக்கிறீங்க அதுக்குண்டான அனைத்து பிரச்சனைகளும் இப்போ விலகி உங்களுக்கு கொண்டிருக்கிறது ஒரு பாக்கியமான காலத்துக்கு நீங்கள் கடியெடுத்து வைக்கிறீங்க இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு ஆகிறார் அந்த ரிஷப குரு வந்து தன்னுடைய பார்வையிடமான ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்துல கன்னிராசிக்கும் ராசிக்கும் மகர ராசிக்கும் பார்வையிடுகிறார் இதனால் எப்படிப்பட்ட பலன்கள் கன்னிராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கும் போது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் சொல்ல இருக்கிறேன் கணக்கிடப்பட்டு சொல்ல இருக்கிறேன் எதுக்கு இந்த தசாபுத்தி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோச்சாரப்படி சொன்னால் மட்டும் கிடையாது தசாபுத்தி வாரியாகவும் ஒருத்தருக்கு நடக்கும் அதுதான் முழுமையாக நூறு பர்சன்ட் நடக்கும் இப்போ ஜனநகால ஜாதகம் இரநூறு பர்சன்ட்டு பேசும் அப்போ முதல்ல வந்து ஜன் நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரப்படி தசாபூத்தி பலன்களை பார்த்து கோச்சாரத்தையும் இணைத்து சொல்ல இருக்கிறேன் அதனால் உங்களுக்கு தெளிவாகவே உங்களுடைய என்ன காலத்தில் எந்த வயசில் இருக்கீங்களோ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த பலா பலன்கள் இருக்குது அப்படிங்கும்போது இது முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் இது செவ்வா உடைய நட்சத்திரம் என்னுடைய ஏழு வருஷம் செவ்வாய் திசை திசா காலங்கள் என்னுடைய அப்ராக்ஸிமேட் கேல்குலேஷனுக்கு ஒரு ஆறு வருஷம் எடுத்துக்கிறேன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க அதோட அடுத்த வர ராகு திசை பதினெட்டு வருடங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு வயசுக்குள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அந்த மூணு வருஷங்கள்லாம் உங்களுடைய வலியும் வேதனையும் கஷ்டங்களையும் தாங்கி இவ்வளோ தூரம் வந்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இப்போ காலை எடுத்து வைக்கிறீங்க சில பேருக்கு திசா புத்திகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த மூணு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அதற்கான நல்ல பலன்கள் தெரிஞ்சிருக்கும் எப்பவுமே குரு வந்து பா நல்ல இடத்துக்கு வரும்போது மூணு மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு நல்லதை கொடுக்கும் வழியும் வேதனையும் இருந்தாலும் உங்களை நண்பர்கள் பகைவர்கள் உங்களுடைய முற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு பகையாகி நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தூரத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுவோம் எட்டாம் இடத்துல இருந்த குரு பல சலனங்களையும் சஞ்சலங்களையும் எதிர்ப்புகளையும் மறைமுக சூழ்ச்சிகளையும் நீங்க மாட்டிக்கிட்டு முடிச்சிருப்பீங்க அது இப்போ உங்களுக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பதினாறு எட்டாம் இடத்தில் வந்திருக்கிற பதினெட்டு வருஷம் இந்த ராகு திசையானது சில அவமானங்களும் வீட்டிலேயே பிரிஞ்சிருக்கிற நிலைமையும் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ராகு நல்ல இடத்துல இருக்கும் போது பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுப்பாரு ஆனா ராகு திசை அவயோகமா உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா ராகு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு இளைய வயதில் திருமணமாக வாய்ப்பு இருக்கு சில பேர் லவ் மேரேஜ் கூட பண்ணுவீங்க அந்த மாதிரி ஸ்தான பிராப்தம் இப்போ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் உண்டு கன்னி ராசிக்காரங்களில் இயற்கையாகவே ஒரு உத்தி கூர்மை உள்ளவர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது ஆக சிறந்த முடிவாக அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ராகு அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தை குடுக்கலாம் மாசுலேஷன் மைண்டல சில பேருக்கு டிஸ்டர்பா இருக்கும் சில பேர் படிப்புல டி டைவர்ட் ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு இந்த மாதிரி சமயங்கள்ல உங்களுடைய விஷயங்களை எல்லாமே ஒரு ஒரு நல்ல உங்களுக்கு மிகவும் நம்பிக்கையான ஆளுகிட்ட தான் நீங்க இத பத்தி விவாதிக்கணும் அதே மாதிரி இந்த பலன் எப்படி சொல்லணும் அப்படின்னா உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு ஆனா ஹெவியா ஒர்க் பண்ணும் ஆனா குரு தன்னுடைய லக்னத்துக்கே உங்களுடைய லக்னத்துக்கே பாக்குறது அப்படிங்கிறது உங்களுக்கே சுபிட்சப்படுத்தும் அப்படின்னால இந்த ராகு பிடியில இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் சிலது நடக்கும் திருமணம் ஆகாம இருந்ததுன்னா திருமணம் ஆகும் உத்தியோகம் கிடைக்கல எனக்கு சம்பளமே வரலைங்க எனக்கு வேலையே கிடைக்கலைங்க அப்படின்ற சொல்ற விஷயங்கள் இப்ப மாறும் நிறைய பேருக்கு இப்போ வீடு மன யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கு நிறைய புது முயற்சியில் புது வீடு கட்டுவீங்க சில பேர் அது சக்சஸ்ஃபுல்லா முடியும் அதே மாதிரி புது விஷயங்கள் உங்க விசேஷங்கள் உங்க வீட்டில் நடக்கும் நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் வெற்றிகளை அது கொடுக்கும் வெற்றிகளை அதை அள்ளி குவிக்க தொடங்கிவிடும் விடும் அதே மாதிரி ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா விசேஷம் தான் ஏன்னா ராகு ஒரு கால சர்ப்ப தோஷத்தை உங்களுக்கு கொடுத்தது அப்புறம் இந்த ராகு திசை எப்படி இருக்கும் சில முரண்பாடுகள் மதம் சம்பந்தப்பட்ட முரண்பாடுகளான ஒரு திருமணம் நடக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு முரண்பாடான ஒரு வேற்று ஆளோட நீங்க திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சில பேத்துக்கு இருக்கும் சில பேர் ஃபாரின்ல இருந்து வரவங்க எல்லாம் ஃபாரின் மாப்பிள்ளைய கட்டிப்பாங்க அந்த மாதிரி கல்யாண திருமணம்ங்கிறது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில ஒரு டிஃப்ரெண்டான மேரேஜ் நடக்கும் சில பேத்துக்கு இந்த காலகட்டத்துல அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் வீட்டுல வந்து சண்டை போட்டுட்டு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த நேரத்துல அது பிரச்சனையாவே தான் இருக்கு அதனால் எதுலுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது மாற்று பாலினத்துடன் கொஞ்சம் கவனமா இருக்கிறது மிகவும் நன்மையை கொடுக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னு முயற்சி பண்றவங்களுக்குலாம் இப்ப அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பாக்கியத்தில் வருகின்ற இந்த குருவானது ராகபுரியில நிறைய பேரை ஃப்ளைட் ஏத்தி விட்டுரும் யூஎஸ் அமெரிக்கா யூகே எல்லா இடத்துலயும் நீங்க பறந்து உங்களுடைய படிப்பு வாழ்க்கை தொழில் எல்லாமே எல்லாமே உங்களுடைய விஷயத்துக்கு தகுந்த மாதிரி மாறி உங்களுக்கு நன்மை அதிக அளவுல செய்யும் தந்தை வழி உறவுகள் தந்தை வழி சார்ந்த விஷயங்களை ஒரு சில இடர்பாடுகள்லாம் இப்போ கலைய தொடங்கிரும் அது மாதிரி இது வரைக்கும் பு புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் இது இருபத்தி நாலு வயசுக்குள்ளே நடக்குது அடுத்தது குரு திசை இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரும் இந்த குரு திசையில் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் குரு எந்த இடத்துல மாறி இருக்கோ அதற்கான பலன்கள் ஹண்ட்ரட் இரநூறு பர்சன்ட் கூட கொடுக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் குரு எந்த இடத்துல இருக்கிறாருங்கிறதோட கோச்சாரப்படி குரு திசை நடக்கும்போதும் இந்த குரு என்ன பலன்களை கொடுக்கும்போது அது அப்படியே ஆப்டாக உங்களுக்கு வந்து உருவோம் ஏன்னா மற்ற திசைகளை காட்டிலும் குரு திசை நூறு சதவீதம் உங்களுக்கு உண்மையே அப்படியே நடக்கும் ஒன்பதாம் இடத்து குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருங்கிற மாதிரி பிற மாநிலங்கள் வெளி மாநிலங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய விஷயங்கள் அமையும் அதே மாதிரி கொடுத்து கெடுப்பார் கொடுத்துட்டு நீங்க வந்து சில விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ராகு வந்து குரு வந்து உங்களுடைய விஷயத்தை எப்படி பண்ணுவார் அப்படின்னா அந்த ஒன்பதாம் இடத்து பாக்கியத்துல வரும்போது தந்தை வழியில தந்தை சார்ந்த விஷயங்கள்ல மிக நன்மையே கொடுப்பார் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியத்துக்கு வரும்போது நிறைய பாக்கியங்கள் ஏற்கனவே செஞ்சிருந்த பாக்கியங்களுக்கு ஆன எல்லா நன்மை தீமைகளும் உங்களுக்கு சரிவர அது நடக்கும் அந்த குரு திசையில அதே மாதிரி குரு திசை வேற என்னென்ன பண்ணவும் நீங்க ஒரு பினான்சியல் அட்வைசரா இருப்பீங்க மத்தவங்களுக்கு ரொம்ப எடுத்துக்காட்டா வாழ்வீங்க உங்களை ஃபாலோ பண்ணி வாழ்றதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க அட்வைஸ் பண்ணுவீங்க அந்த மாதிரி துறையில இருக்கிறவங்க எல்லாமே எக்ஸாம்பிள் மென்டாரா ஒரு டீச்சராக ஒரு லெக்சரரா ஒரு எல்லா விஷயத்திலும் ஒரு வழிகாட்டியாக நீங்கள் சரியான கைட் அப்படின்னா நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகும் நிறைய பேர்த்துக்கு அது பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படிங்கும் போது நிறைய விஷயங்களும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய குரு திசையாக இது அமையும் நிறைய காலேஜ் ஸ்கூல் கட்டியிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஸ்தான பிராப்தம் இப்ப கண்டிப்பாக உண்டு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கவே குரு வருகின்றார் அப்படிங்கறது ஒண்ணு லக்னகாரங்களே பார்க்கும் போது குரு இருக்கிற இடத்தோட பார்க்கிற இடம் ரொம்ப பலமானது என்ற அடிப்படையில பார்க்கும் போது லக்னத்தை பார்க்கும் போது ஒரு சுபிச்சத்தை கொடுத்துரும் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கும் திருமணம் நடக்காமல் போ இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும் லேட் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு லேட் மேரேஜ் ஆகும் அதே மாதிரி சில பேர்த்துக்கு இந்த குரு திசை மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில உத்தியோக மாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படும் அட்லீஸ்ட் ஒரு வீடியாவது மாற்றுவீங்க நிறைய பேருக்கு இப்போ புது முயற்சிகள் எல்லாம் கை கூடும் நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க நண்பர்கள் உறவினர்களெல்லாம் ஏமாந்து போயிருக்கெல்லாம் இப்போ தான வழியே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும் நேர்முகமாக அவங்களை எதிர்த்தவங்க கூட இப்போ உங்களுக்கு நண்பர்களாக ஆக்கக்கூடிய சூழ்நிலையும் சகோதர வழியில சகோதரி வழியில இளைய சகோதர சகோதரி வழியில இருந்த பிணக்குகள்லாம் மாறி நல்ல நிலைமைக்கு உங்களுக்கு கொண்டு போகும் மிகப்பெரிய லட்சியத்தை நோட்டி இதை நோக்கி ஒவ்வொரு லட்சியத்தை நோக்கி முன்னேற்றத்துக்கு அடைவீர்கள் அப்படிங்கறத குரு திசையோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் நிறைய விஷயங்கள் குரு உங்களுக்கு நல்ல மார்க்கத்தை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு மிகையாகாது அடுத்தது சனி திசை நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இந்த சனி திசை அப்படிங்கிறது ஆறாம் இடத்து சனி அப்படிங்கிறது ஒரு நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது கொடுக்கும் மறைமுக நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு இப்போ பிரச்சனைகளை கொடுக்கும் ஒரு சில நோய் வந்திருக்கு மாதிரி பெரிய அளவில் காட்டும் ஆனால் அது ஒன்றுமே இருக்காது அந்த சனி திசையில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கும் இப்போ குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது இந்த நேரத்தில் குலதெய்வத்தை விட்டுறாதீங்க அது சனி திசைக்கே மோசமானது சில பேர் இந்த சனி திசையிலதான் மிகப்பெரிய அரசியல்வாதியா ஆவாங்க ஆனா இந்த குரு பாக்குறது உங்க லக்னத்தை பார்க்கறதுனால சனி திசையினால் வருதுங்கின்ற பாதிப்பு உங்களுக்கு குருவானவர் கை கொடுத்து உதவுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் தொழிலில் நஷ்ட நஷ்டம் ஆயிட்டே இருக்குன்ற சனி திசையில கஷ்டப்படுறவங்களுக்கு இப்ப தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பா உண்டா கொடுக்கும் உத்தியோகத்தில் இவ்வளவு வரைக்கும் ப்ரஷரும் ஸ்ட்ரெஸ்ஸும் நான் தாங்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல உத்தியோகமும் கிடைச்சி மாற்றலாகி மிகப்பெரிய ஒரு ராஜாவாக அந்த அந்த இடத்துக்கு நீங்க ஆவீங்க பலன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு குரு இருக்கிறத பாக்குற இடத்துக்கான பலனை உங்களுக்கு பன்மடங்கா அதிகப்பட்டு கொடுக்கும் சனி தான் உங்களுக்கு எதிர்ப்புகள் மறைமுக சூழ்ச்சிகள் இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு பாக்கியத்தில் உட்காரும் போது அந்த பாக்கியத்தை கொடுக்கும் போது உங்க சனியானவர் உங்களுடைய கெடுபலன்களை அவர் கம்மி பண்ணுவார் கெடுபலனை குறைப்பார் அப்படின்னு சொல்லலாம் குருவின் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது புது முயற்சியில இதுவரைக்கும் புது முயற்சி எடுத்து தோல்விதாங்க அடைஞ்சிருக்கு வெற்றிங்கிறதே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்ப புது முயற்சியில் யாவலும் வெற்றி வேலை செஞ்சிட்டு இருக்கவங்க எல்லாம் எங்களுக்கு எதிரா இருக்காங்க சில பேர் அப்படிங்கிறவங்களுக்கு இப்ப வேலையில ஒரு நல்ல விசுவாசமான ஊழியர்கள் உங்ககிட்ட இருப்பாங்க வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணுவீங்க சோஷியல் மீடியா இந்த மாதிரி சினிமா துறையில இருக்கிறவங்க மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னா இப்ப கடின உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இப்ப கொடுக்கும் நிறைய விஷயங்கள் இப்ப அரசியல்வாதியாக இருக்கும்போது வெற்றிகளை எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை கொடுப்பார் இந்த குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப நிறைய நடக்கும் அடுத்தது புதன் திசை இது உங்களுடைய லக்னாதிபதி திசை இந்த திசையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா புதன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்குமோ நீசம் பெறாமல் இருக்குமோ அஸ்தங்கம் அடையாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கு புதன் அள்ளி கொடுக்கவே வருவார் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் வெற்றி பெற முடியாம இருக்குங்க அப்படின்னா தொழிலில் நல்லா இருக்குங்க உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வரன் பார்த்து திருமணம் செய்து வைப்பீர்கள் அதே மாதிரி லோன் அதிகமா நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்ததுங்க இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும் சோதனை மேலே சோதனையை தாங்கிட்டு இருக்கீங்க இப்போ சரியாகுமா அப்படின்னா உங்க கண்ணீர் துடைக்கவே குருவானவர் அந்த உங்க இடத்துக்கு வரார் ஒன்பதாம் இடத்துக்கு கால் எடுத்து வைக்கிறார் எட்டாம் இடத்துல வா குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்தவங்க இப்போ குடுக்கல் வாங்கல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்த பணம் திரும்பி வரும் அதே மாதிரி கொடுத்த வாக்கு கொடுத்த சொல்லு ஒழுங்காகவே நாங்கள் சரியாகவே யாரும் பயன்படுத்திக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ சரியாகும் கேரண்டி கையெழுத்து போட்டு நான் நம்பிக்கையோட தாங்க கொடுத்தேன் இப்போ வந்து அது இல்லைன்னு சொல்றாங்க அவங்களுக்கு பதிலாக நான் கட்டிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இப்போ வேற ஒரு வழியில நல்ல ஒரு பணம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும் மாங்கல்யத்துல ஒரு சில பேருக்கு தோஷங்கள் மாங்கலத்தில் தோஷம் இருந்தவங்களுக்கு இப்ப மாங்கல்யத்தில் மாங்கலத்தில் நல்ல ஒரு நல்ல பலன்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறதுக்குலாம் மாற்று கருத்துக்கில்ல எல்லா வகையிலும் உங்களை வெற்றிகளை கொடுக்கக்கூடிய புதன் திசையானது குரு பார்க்கும் போது மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமில்ல எல்லா வகையிலும் வெற்றி வெற்றி அப்படிங்கிறத நீங்க முழக்கம் எட்டுக்கலாம் கேது திசை எழுபத்தஞ்சு வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த திசா காலங்கள்ல ஒரு ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கும் போது ஆன்மீக வழியில ஆன்மீக பயணங்கள்ல ஆன்மீக சுற்றுலாக்களில் நீங்க கலந்து கொண்டது மிகப்பெரிய நிம்மதியை உங்களுக்கு கொடுக்கும் கேது ஒரு ஒரு உலக வாழ்க்கையை விடுத்து ஒரு பாசம் பற்று அதெல்லாம் விடுத்து கடவுளை சரணாகதி அடையக்கூடிய காலகட்டம் உடம்பையும் நல்லா பார்த்துக்கணும் அதே மாதிரி மனசையும் நல்லா பார்த்துக்கணுங்கிற திசை கேது திசை திசையில உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் குரு உங்களுக்கு லக்னத்துல பார்க்கறதுனால கேது திசைனாலும் மிகப்பெரிய பாதிப்புல இருந்து நீங்க முதல்ல விடுவிக்கிறீங்க அதே மாதிரி சகோதர வல்ல எல்லாது சொத்து பிரச்சனைகள் இருந்தா இப்ப கம்மியாகும் பிரச்சனையே இல்லாம கூட சில பேத்துக்கு போகலாம் அதே மாதிரி உங்களுடைய புத்திர வழியில உங்க மகனோ மகளோ இல்ல பேரம்பேத்திங்களோ கூடிய நிலைமை அவங்கள நல்லா பாதுகாக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா வரும் அது மூலியமாக சந்தோஷமும் உங்களுக்கு இருக்கும் அடுத்தது திசை எண்பத்தி ரெண்டு வயசுல இருந்து நூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த சுக்கரதிசை கனிராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா அனுபவிக்க வேண்டிய வயசுல சுக்கர திசை வரணும் வயசான காலத்திலயோ இல்ல குழந்தையில வர சுக்கர திசை கண்டிப்பாக உதவாது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய குடும்பத்தாருக்கு அது மிகப்பெரிய நல்ல பலன்களை ஏற்படுத்தும் சுற்றத்தினார் சந்தோஷமா இருக்கும் போது உங்களுக்கும் அது மகிழ்ச்சியை குடுக்குங்கிறதுக்கு மாற்ற கருத்துக்கிடமல்ல அதன் அடிப்படையில பாக்கும்போது திசை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார் கன்னிராசிக்காரங்க வழிபாடுகளாக புதன்கிழமையில புதன் கோரையில பெருமாளை வழிபடுறதும் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள்ல கொண்டைக்கடலை மாலை நூத்தி எட்டு கொண்டைக்கடலை மாலை கோத்து தட்சிணாமூர்த்திக்கு அணிந்து மஞ்சள் பட்டாடையை அவருக்கு உடுத்தி வர பக்தர்களுக்கெல்லாம் கொண்டைக்கல்லையை விநியோகிப்பது அப்படிங்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கன்னிராசி சித்திர நட்சத்திரக்காரங்களும் அனைத்து ஐஸ்வரங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சுட்ட